வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபடாமல் தமிழர்களுக்கு வரலாறு இல்லை என ஸ்ரீதரன் தெரிவிப்பு. கிளிநொச்சியில் அபிவிருத்தி இடைநடுவில் விடப்பட்டு உயிராபத்துகளை ஏற்படுத்திய பகுதிக்கு வடக்கு ஆளுநர் விஜயம். தென்கொரியாவில் வர்த்தக நிறுவனங்கள் அமைந்துள்ள கட்டிடத்தில் பாரிய தீ விபத்து, பலர் உள்ளே சிக்குண்டுள்ளனர் என தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு என்பது குறித்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கொள்கை ரீதியில் பொது நிலைப்பாடொன்றிற்கு வரவேண்டியது அவசியம் என வலியுறுத்தியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தற்போதைய சூழ்நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபடாமல் தமிழர்களுக்கு வரலாறு இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். பொது தேர்தல் முடிவுகளை அடுத்து எதிர்வரும் காலத்தில் அரசாங்கத்தினால் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போது குறைந்தபட்சம் அவ்விடயத்தில் மாத்திரமேனும் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கடந்த காலங்களில் வெளிப்படுத்தியிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதனை முன்னிறுத்தி இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரை கடந்த மாதம் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். அதன்போது தமிழர்களுக்கான தீர்வு விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் ஏற்றுக்கொண்டிருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட வரைவு குறித்து தமிழ் தேசிய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதற்கு உத்தேசித்திருப்பதாகவும் எதிர்வரும் 7ஆம் தேதி பாராளுமன்ற கூட்டம் நடைபெற இருக்கின்ற நிலையில் அன்றைய தினம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் கலந்துரையாடி அந்த சந்திப்புக்குரிய திகதியை தீர்மானிக்கவிருப்பதாகவும் கஜேந்திரகுமார் தெரிவித்திருந்தார். இது பற்றி ஸ்ரீதரன் தெரிவிக்கும் போது தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை எனவும் அதனை இலக்காக கொண்ட முயற்சிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். அதேவேளை இது குறித்து முதலில் தமிழ் கட்சிகளுக்குள் கலந்துரையாடி தீர்மானிக்க வேண்டியிருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர் அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் கொள்கை ரீதியில் பொது நிலைப்பாடு ஒன்றுக்கு வர வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தினார். எது எவ்வாறாயிருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபடாமல் தமிழர்களுக்கு வரலாறு இல்லை எனவும் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியில் 10ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலத்தின் நிலைமை தொடர்பில் வடக்கு ஆளுநர் நேற்றைய தினம் நேரில் சென்று ஆராய்ந்தார். கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியில் 10ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலம் 2000ஆம் ஆண்டு புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு கொரோனா பெருந்தொற்று காரணமாகவும் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு காரணமாகவும் இடைநடுவே கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. கடந்த மாதம் வரை சம்பந்தப்பட்ட வீதி அபிவிருத்தி ஒப்பந்தக்காரர்களின் பொறுப்பில் இருந்த பாலத்திற்கான பாதுகாப்பு சமிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் என்பவற்றை கடந்த மாதத்தில் இருந்து முற்றுமுழுதாக அகற்றப்பட்டுள்ளது. அகற்றப்பட்ட பின்னர் எந்தவித பாதுகாப்புமின்றி பாதிக்கப்பட்ட நிலையில் பாலம் உள்ளது. இது தொடர்பாக எந்தவித சமிக்ஞைகளோ மின் விளக்குகளோ பொருத்தப்படாத காரணத்தினால் கடந்த டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் 3 விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் கடந்த 31ஆம் திகதி திருமலை மாவட்டத்தை சேர்ந்த இருவர் இவ்வீதியூடாக பயணிக்கும் பொழுது பழுதடைந்த பாலம் முன்பகுதியில் உள்ளது என அறியாத நிலையில் பாலத்தின் உட்பகுதியில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து நேற்று வடமாகாண ஆளுநர் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு வருகை தந்து பார்வையிட்டதுடன் எதிர்வரும் மார்ச் மாதம் அளவில் இந்த பாலத்திற்கான புனரமைப்பு பணிகள் மீண்டு ஆரம்பிக்கப்படவும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் தற்காலிக பாதுகாப்புக்காக வீதி சமிக்ஞைகள் மற்றும் வீதி சமிக்ஞைகள் பொருத்தப்பட வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். இது தொடர்பாக மக்கள் கருத்து தெரிவிக்கையில், புனரமைப்பு பணிகளுக்காக மக்களின் வரி பணத்திலேயே புனரமைப்பு வீதிகள் நடைபெற்று வருகின்றன. இப்படியான வீண் விரயத்தினை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட இருவருக்கும் நஷ்ட ஈடு சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மன்னார் பகுதியில் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவை உடனடியாக தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும் என மன்னார் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதோடு குறித்த அறிவிப்பை ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கத்தை வேண்டுகோள் விடுத்துள்ளார். மன்னார் பிரதேச சபையின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று பிற்பகல் 2 மணியளவில் மன்னார் பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் மன்னார் ரயில் போக்குவரத்து சேவைகள், திண்ம கழிவு அகற்றுதலில் உள்ள சிக்கல்கள், காற்றாலை மின்சார திட்டம் மற்றும் கனியவள மணல் அகழ்வு போன்ற பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
இதன்போது சபையில் சலசலப்பும் ஏற்பட்டது. இலங்கை மின்சார சபையினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த காற்றாலை திட்டத்தினை விளக்குவதற்கு அந்த திட்டத்தின் முகாமையாளர் முயன்ற போது கிராம மட்ட பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்து பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதன்போது காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பாக கருத்து தெரிவித்த அமைச்சர், மக்கள் விரும்பாத ஒரு செயற்பாட்டினை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாது. எனவே இந்த திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த காற்றாலை திட்டம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்த நடவடிக்கை தொடருமாயின் மக்களின் எதிர்ப்பை எதிர்கொள்ள நேரிடும். எனவே அதை நிறுத்துவது சிறந்தது. மேலும் எதிர்வருகின்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த விடயங்கள் குறித்து மீள் பரிசீலனை செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
එහෙම අධ්‍යාපන, සෞඛ්‍ය, වාරිමාර්ග, කෘෂිකර්මාන්ත, ෆොරස්ට් එක, CDB එක ඇතුළු විවිධ ආයතන නියෝජිතයින් මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙන්න මේ මහත් මහත්මීන්, ඒ වගේම ගත්තොත් මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙන්න විවිධ ගම්වාසී ස්වේච්ඡා සමිතිවල සමාජික මහත්තුන් මහත්මීන්, ඒ වගේම ගත්තොත් විශේෂයෙන් පොලිස් දෙපාර්තමේන්තුව, ඒ වගේම අපේ පාදක
துறைமுக அதிகார சபையின் காணியை மக்கள் பிடிக்கவில்லை. மக்களின் காணிகளையே இலங்கை துறைமுக அதிகார சபை கையகப்படுத்தியுள்ளது என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். திருகோணமலை பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முத்துநகர் பகுதியில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்து வருவதோடு விவசாய நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 1887 ஏக்கருக்கு மேற்பட்ட குடியிருப்பு காணிகளில் இவர்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை துறைமுக அதிகார சபை ஒரு இரவிலேயே கல்லு போட்டு 5226 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி கொண்டுள்ளனர். கிட்டத்தட்ட 1970ஆம் ஆண்டிற்கு முன்பிருந்தே முத்துநகர் பகுதியில் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அதற்கான ஆதாரங்கள் உட்பட ஆவணங்களும் மக்களிடம் இருக்கின்றன. எனவே அவர்களுடைய காணி விடுவிப்பு தொடர்பில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரோஷான் அக்மீம மற்றும் அதிகாரிகள் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஏழை மக்களின் காணிகளை அவர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகள் நியமனம் தொடர்பான அறிவிப்பை வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ளது. புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட அரசியல் நியமனங்கள் நிறுத்தப்பட்டதன் காரணமாக பல தூதரங்களில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றிடங்களை நிரப்புவதற்கான செயல்முறையை முடிக்க போதியளவு கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதத்திற்கான லாஃப் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் வழங்க முடியும் என லாஃப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் எரிவாயு விலை தற்போதைய விலை மட்டத்திலேயே தொடர அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் விலையை உயர்த்த வேண்டியதன் அவசியம் இல்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெரும்பாலும் ஏப்ரலில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் மார்ச் மாதம் சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ளதால் அந்த மாதத்தில் தேர்தலை நடத்த முடியாது என தெரிய வந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அமைச்சரவையில் அண்மையில் தீர்மானித்துள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு ஆட்சேபனை தெரிவிக்க 2 வாரங்கள் இருக்கும். ஆட்சேபனைகள் எதுவும் தெரிவிக்கப்படாவிட்டால் 2 வாரங்களுக்கு பிறகு பிரேரணை மீது விவாதம் நடத்தப்படும். ஆட்சேபனைகள் எழுந்தால் அது தொடர்பாக முடிவெடுக்க மேலும் ஒரு வாரகாலம் அவகாசம் வழங்கப்படும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான விசேட ஏற்பாடுகள் தொடர்பான சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக தெரிவித்துள்ளார். தென்கொரியாவின் சியாங்யோம் நகரில் வர்த்தக நிறுவனங்கள் காணப்படும் கட்டிடம் ஒன்றில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாகவும் பலர் அதற்குள் சிக்குண்டனர் எனவும் தென்கொரிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 8 மாடி கட்டிடம் முற்றாக தீயில் சிக்குண்டுள்ளதையும் கரும்பு புகை மண்டலத்தையும் காண்பிக்கும் வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. இதுவரை உயிரிழப்புகள் குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை.